Hi friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ 4 மால் அளவு பார்த்துக்கோங்க. மேற்கு பக்கம் 38.25, தெற்கு பக்கம் 23.5, அதே மாதிரி வடக்கு பக்கம் 25.5, கிழக்கு பக்கம் 43.25. ஈசான மூலை இழுவு உள்ள ஒரு அருமையான பிளாட்டு. இந்த பிளாட்டில் வடக்கு வாசல் வச்சு ஒரு அருமையான பில்டிங் நம்ம பார்க்க போகிறோம். பிளாட் வந்து மேற்கு பார்த்து இருக்குது, ஈசான மூலை இந்த பிளாட்டில் இழுவே இருக்குது. இந்த பிளாட்டில் நம்ம வடக்கு தலைவாசல் உச்ச பகுதியில் வாசல் வச்சு ஒரு அருமையான பிளான். ஓகேங்களா? இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் construction, ஜாதகம் பேஸ் பண்ணி யார் மேற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம், வடக்கு வாசல் வச்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் தெளிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அருமையான பிளான் ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு நம்ம சின்னதாக சார்ஜஸ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது மேற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு 2 BHK model, 2 bedroom, ஒரு ஹால், ஒரு கிச்சன் வந்து அமையுது. அதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச் டாய்லெட், இந்த 2 பெட்ரூமுக்கு காமன் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலில் வர கெஸ்ட்டுக்கும் காமன் டாய்லெட்டாக இந்த டாய்லெட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாயுமுலையில் நம்ம போட்டிக்கு அமைஞ்சிருக்கோம். தலைவாசல் ஈசானம் சார்ந்து அமையுது. அதே மாதிரி சென்டரில் வாயுமுலை சார்ந்த ஒரு பெட்ரூம், கன்னிமுலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அக்னிமுலையில் கிச்சன், ஈசானத்தில் ஒரு சின்ன ஃப்ரீ ஸ்பேஸ் லாபியாக அமையுது. ப்ளஸ் ஹால் வந்து நமக்கு 14க்கு 11 என்ற அமைப்பில் கிடைக்குது. வெட்டு கிராஸ் கார்னர் எதுவுமே இல்லை, பக்கவாக அமைஞ்சிருக்கு, வாசுபடி இருக்குது. வென்டிலேஷன் எப்படி இந்த பிளானு கிடைக்குது? முகப்பில் நமக்கு ரோடு இருக்கிறதுனால நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு, அதாவது கிழக்கு பக்கம், தெற்கு பக்கம், வடக்கு பக்கம் நமக்கு இடம் இருக்குது. இடம் விட்டதுனால நம்ம தேவையானது ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? போரு சம்பு இந்த பிளானுக்கு ஈசானம் சார்ந்த இடம் இருந்துச்சுன்னா நம்ம அமைச்சிக்கலாம். சம்பு வந்து தேவைப்பட்டாலும் அமைச்சிக்கலாம். இந்த பிளானுக்கு ஒரு 2000 or 3000 litre கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா வாயுமுலையில் இடம் இருக்குது, வாயுமுலையில் போட்டுக்கலாம். இன்கேஸ் வேறு பிளாட்டுக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ தெற்கு கிழக்கு வடக்கு வாய்ப்பு இருந்து இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாயுமுலையில் போட்டுக்கோங்க. அல்லது இப்போ தெற்கு பார்த்து பிளாட் எடுக்கிறீங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கணும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 851.8 சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இன்ட்டு 2200 ரூபா மார்க்கெட் ரேட் நம்ம போடும்போது 18,74,125 ரூபா வருது. ஸோ இது போக அடிஷ்னலாக ஒரு 5 to 6 lakhs நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கணும். போருக்கு, சம்புக்கு அடிஷ்னலாக நம்ம பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், அதே மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணுவோம், பேஸ்மெண்ட்டில் கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது. ஸோ சில சில அடிஷ்னல் விஷயங்கள் நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு கடைசி நேரத்தில் காசுக்காக நம்ம தடுமாற்றம் இல்லாமல் ஒரு பட்ஜெட் போடும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 5 lakhs நீங்கள் எப்படியா இருந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக இந்த வீடை முடிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து பிளாட்டு தேர்ந்தெடுக்கும் போது சனி நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். வாயுநிலையில் நீங்கள் தலைவாசல் வச்சுக்கலாம். இன்கேஸ் பிளாட்டு மேற்கு பார்த்து எடுத்துட்டீங்க, சனி நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம புதன் வடக்கு வாசல் வந்து பார்க்குறதுக்கு புதன் கிரகம் பார்க்கணும். ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துச்சுன்னா வடக்கு வாசல் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சனி வந்து ஆட்சி உச்ச நட்பு நிலையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். 6 8 பண்ண மாதிரி இருந்தால் மேற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த பிளானில் சொல்லியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் நமக்கு டவுட் இருந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அழைப்பு கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு பிளான் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் தெளிவாக சொல்லுங்கள். உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.